வந்து இங்கதான் இருக்கேன். எங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. சின்ன வயசுல தூக்கி போட்டு போயிட்டாங்க பிள்ளைய தேவையில்லைன்னு. நான் ஏதோ பிளாட்ஃபார்ம்ல படுத்துனே சாப்பிட்டு போயின்னு சோறு சாப்பிட்டேன். இப்ப வேலை போய் கேட்டா வேலை சொல்ல மாட்டேங்கிறாங்க யாரும். வேலை கேட்டா ஆதார் கார்டு கொண்டு வா, ஓட்டர் ஐடி கொண்டு வாங்க. நானும் எவ்வளவு எத்தனையோ தடவை தாசில்தார் ஆபீஸ்க்கு போனா அங்க கிடையாது, நீ போய் செயலாளர் ஆபீஸ்ல கேளுன்றாங்க. செயலாளர் ஆபீஸ்ல கேட்டா அங்க இருந்து என்ன பண்றாங்க, நீ தாசில்தார் கிட்டே கலெக்டர் கிட்டே சைன் வாங்கிட்டு வான்றாங்க. எனக்கு யாரு தெரியும்? நான் படுக்கிட்டே கேரளா பிளாட்ஃபார்ம் யாரை போய் அலைவேன்? யாருமே எதுவுமே தர மாட்டேங்கிறாங்க. ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு எதுவுமே. அப்ப நான் இங்கே குடிமகன், எனக்கு ஒரு இது இல்லையா, அத்தாச்சி இல்லையா? நான் எங்க போய் தெரிவித்தேன்? யாருமே எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. நான் லூசு லூசுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நானும் வேலைக்கு போனா நானும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லாரும் லூசுன்னே சொல்றாங்க. கீஞ்ச துணி போட்டுனுக்கா, கீஞ்ச துணி போட்டுருக்காங்க. யாருமே பாத்துக்க மாட்டேங்கிறாங்க. பசங்க இருக்காங்க, 5 பசங்களுக்கு அப்படிதான். பைத்தியம் பைத்தியம் எல்லாரும் சொல்லி உண்மையிலேயே அவங்கள பைத்தியம் ஆக்கிறாங்க. பைத்தியம் பைத்தியம் தான் சொல்றாங்க. ஆனா பைத்தியத்துக்கிட்ட போய் பேச மாட்டேங்கிறாங்க. உனக்கு என்ன குறை, எதனால நீ இப்படி இருக்கிற, யார் கீஞ்ச துணி போட்டு நிக்கிற, நீ ஏன் இப்படி சுத்துற அப்படின்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் பாக்குறாங்க, அவங்களா பைத்தியமா இருக்காங்க, அவங்களா இது பண்றாங்க. நாங்க சொன்னோமா பப்ளிக் கிட்ட நாங்க பைத்தியம்னு, அவங்க பைத்தியம் சொன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க ரோட்ல ஏதோ சாப்பு போய் சுத்துறோம், கடை வாசல்ல பார்த்தா கடையை உடைக்கிறேன்றாங்க. பிளாட்ஃபார்ம்ல எங்கன்னா படுத்தா மழை வந்து சாவடிக்குது. படுக்கிறதுக்கு இடம் இல்ல, ஒரு ஆதார் கார்டு ஓட்டு கைடு இல்ல, ஒரு வேலைக்காவது போலான்னு பார்த்தா எங்கேயுமே இது இல்ல. யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. அரசாங்கமே எப்படா ஆட்சி மாற எப்படா இது பண்ணு தான் இருக்கிறாங்க. உதவி செய்யறதுக்கே அரசாங்கம் இல்ல தெரியுமா? நல்லதே எல்லாருக்கும் நல்லது செய்யறாங்க. அப்பா அம்மா இருக்கிறவங்க, அண்ணன் தம்பி இருக்கிறவங்க, ஃபேமிலி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஓட்ட கையை ஆதார் கார்டு கொடுத்தாங்க. என்ன மாதிரி அனாதைக்கு, என்ன மாதிரி பிளாட்ஃபார்ம்ல இருக்க, என்ன மாதிரி எல்லா பசங்களுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க. அவங்க ஒருத்தருக்காவது ஒரு ஆதார் கார்டு ஓட்ட ஐடி தரக்கூடாது. இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. அவ்வளவுதான். மோடியா பிரதமர் தானே இவ்வளவு சொன்னாங்க ஆதார் கார்டு ஆதார் கார்டுன்னு. ஒரு தமிழை பிறந்தனாக்கா என்ன ஆதார் கார்டு வேணும்? தமிழனுக்கு தமிழனே ஆதார் கார்டு, தன்னோட வாழ்க்கை மொழிகளால ஆதார் கார்டு. நீங்க கொடுக்கிற ஆதார் கார்டு நாங்க இந்திய இது பண்றதுக்கோசரம். எங்களுக்கு ஒரு அத்தாட்சி வரையும் அவங்க கையில ஆதார் கார்டு கேட்கிறோம். நாங்களும் வேலைக்கு போய் நாங்களும் சந்தோஷமா இருந்தா இது பண்றோம். எங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு அவசியம் இல்லையா? இல்ல நாங்க செத்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு நாளைக்கு இது வேணாமா? நாங்களும் வாழணும், நிம்மதியா இருக்கணும், அவ்வளவு வேணும். அப்பா அம்மா
எங்க இருந்து இங்க எங்க இருந்து வளர்ந்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து பத்து ரோட்ல கிண்டில வந்தேங்க. கிண்டிய ஜோய் தாத்தாண்ட படுத்துடுவேன் பிளாட்ஃபார்ம்ல.
எங்க பிறந்த எங்க
அவர் தெரியாதாண்ணா அது?
அது தெரியாது. நான் சின்ன வயசுல தூக்கிட்டு வந்து போட்டாங்க.
தெரியாமலே இருக்கிறியா நீ?
ஓ, அவர் சின்ன வயசுலயே வெளியே போட்டாங்களா?
சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டேன்.
குழந்தையிலே போட்டாங்கம்மா.
குழந்தையிலே போட்டாங்களா? அவர் இங்கே.
பேப்பர் போய்க்கவங்க தான் என்ன வளர்த்தாங்க சின்ன வயசுல. ஜோதி தான் படிக்கிறேன்.
சொல்லணும் அதெல்லாம் இத்தனை வருஷமா அவன் இருக்கிறான்னு சொல்லிட்டு
கைய இதே நாங்க கீழே துணி போட்டு நடந்தாக்கா கையை அந்த சொல்றாங்க.
இந்த ஏரியாவில் தான் வாங்கிட்டு இருக்கிறேன்.
கையை ஏந்தணும். நான் இதே திருடல, கொள்ளையடிக்கல, போர்ச்சரி பண்ணல, பசின்னு வயிற்று கேடு வாங்கி சாப்பிடுறேன். நாங்க என்ன தப்பு பண்ணா? நாங்க யாரும் கொள்ளையடிக்கணுமா, ஏமாத்தணுமா? பிளாட்ஃபார்ம்ல வேணா போயிருக்கிறேன் ஜோதி சார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.